வணக்கம் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் அன்பு நண்பி குமார் சந்திரா. இன்றைய திரை விமர்சனம். காதலுக்கு மரியாதை படத்தில் விஜய்க்கு முன்னர் கமிட்டானது யார் தெரியுமா? அடடா, இவரா? காதலுக்கு மரியாதை பாஸ்லின் இயக்கத்தின் விஜய் மற்றும் ஷாலினி ஜோடியாக நடித்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு எளிதாக இருபது கோடி தாண்டுகின்றது இந்த படத்தில். ஆனால் காதலுக்கு மரியாதை திரைப்படம் அப்போதே உலகம் முழுவதும் இருபது கோடி ஹிட். வெவ்வேறு மதத்தை சேர்ந்த இவர் காதலிக்கின்றன. அந்த காதலை சந்திக்கும் இந்நிலையை மையமாக வைத்து உருவாக்கப்பட்ட படம்தான் காதலுக்கு மரியாதை. பட்டி தொட்டி எங்கும் மாபெரும் ஹிட் அடித்த இந்த படம் இன்று தொண்ணூறு கிட்ஸ்களின் ஃபேவரட் படங்களில் ஒன்றானது. இளையராஜா இசையமைத்த இந்த படத்தின் இடம்பெற்ற அத்தனை பாடல்களும் இன்னும் பலரின் பிளே ஸ்டோரில் ஒலித்து கொண்டு இருக்கின்றது. இந்த படத்தின் ஹீரோவாக நடிப்பதற்கு இயக்குனர் பாசில் முதலில் அனுப்பியது நடிகர் அப்பாஸிடம் தானாம். ஆனால் அவரது மேனேஜர் ஏற்கனவே பல படங்களை ஒப்புக்கொண்டு வைத்திருந்ததால் இந்த படத்தை ஏற்றுக்கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. மேனேஜர் ஒப்பந்தம் செய்திருந்த படங்களில் இருந்து வெளியில் வந்த பிறகு பாஸ்லி அனுப்புவதற்கு பாஸ்லி விஜய்க்கு காதலுக்கு மரியாதை படத்தை புக் செய்து விட்டாராம். ஒரு முக்கிய படத்தை மிஸ் பண்ணிவிட்டதாக அப்பாஸ் விக்ரத்தில் இருந்ததாகவும் குறிப்பிடுகிறது குறிப்பிடப்படுகின்றது. நன்றி.